Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். கேட்டை அப்படின்னா நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கீங்க. இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ராசிக்கு பலன் வேணுங்கிறவங்க தனியாக குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்க. இங்கே நீங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் எப்படி இருக்கும் குரு பகவானுடைய பயிற்சி பார்க்குறோம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை நைட்டு சுமார் ஒரு 10:35 ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே குரு பகவானுடைய பயிற்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுமார் ஓராண்டுகள். இந்த வருஷம் அவர் இடையில அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போறது, அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு 49 நாட்கள் அவர் முன்னோக்கி வர்றார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வர்றார். ஆக இந்த தடவை குரு பகவானுடைய பயிற்சி ரெண்டு ராசிகள்ல சஞ்சாரம். மிதுன ராசியில பார்த்தீங்கன்னா மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மிருகசீஷம்னா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூசம்னா குரு. இதன் வழியாக தான் நமக்கு எல்லாருக்கும் குரு பகவான் பலன் செய்ய போறார். இந்த நட்சத்திரங்கள் வழியாக அவருக்குன்னு பார்வை இருக்கு. குரு பகவான் தான் இருக்கும் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுவார். ஆக அவர் இருக்கக்கூடிய இடம், செல்லக்கூடிய நட்சத்திரம், அவருடைய பார்வை, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு குரு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் விடுபடுவதற்கான என்ன வழிபாடு, இதுதான் பார்க்க போறோம். முதல்ல குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மை கேட்டேன் அப்படின்னாலே நீங்க புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவர், புதனுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. உங்க புதன் வீட்டுல தான் குரு பகவான் இப்ப பயிற்சி ஆகிறார். அப்படி பார்க்கிற போது இந்த பயிற்சியில இது வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல நிறைய சம்பாரிச்சோம், நிறைய செலவு பண்ணோம். இந்த காலத்துலயும் சம்பாத்தியங்கள் என்பது நிறைய இருக்கு. அவருடைய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, ஆக ரொம்ப நாளா நீங்க கையில உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில பணமாகவும் தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாருடைய பணத்தையாவது நீங்க கையில வச்சிருப்பீங்க, ஹேண்டில் பண்ணுவீங்க, மணி ரொட்டேஷனுக்கும் உங்களுக்கு இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக பேச்சையே தொழிலாக வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த குரு பகவானுடைய பயிற்சி நல்ல வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும்.
அது மட்டுமல்ல, இந்த கெட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நான் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, நான் ஒரு கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆக புதனுடைய நட்சத்திரமான கெட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் நிறைய நன்மைகளும் இருக்கு. உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல விவசாயத்துல இருக்கீங்களோ, விவசாயத்தால் மிகப்பெரிய மகசூல் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதோட நான் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கிறேன், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்கு. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்க மெஷினரியை யூஸ் பண்றீங்க, மெக்கானிசம் யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய தொழில் பண்றவங்க அத்தனை பேருக்கும் குரு பகவானால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவல்ல உங்களுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு. நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கு. நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காலங்களில் பண்ணலாம். நான் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்க நீங்கள் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். இதெல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய நன்மை. அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக முன்னோருடைய சொத்து ஆன்சல் ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆனால் இது வரைக்கும் கைக்கு வரல, அதை அனுபவிப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு. முன்னோருடைய சொத்தை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு. அதனால அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் நகை வாங்கணும்னு நினைச்சவங்க நிறைய, நான் முதலே சொன்ன மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள், நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஆடை ஆபரண சேர்க்கைகள் அத்தனையும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் எனக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, எனக்கு பிஎஃப் பணம் வரல, அரியர்ஸ் பணம் வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, டிவிடெண்ட் வரல அப்படிங்கிற யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக இந்த பணங்கள் அத்தனையும் உங்களுக்கு தவணை முறையில் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் முதலீடு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதுவுமே உங்களுக்கு இருக்கு. ஸோ எதிர்பாராத பொருள் வரவு இது அத்தனையும் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. இதெல்லாம் அவரால் ஏற்படக்கூடிய பெரிய நன்மைகள் இருந்தாலும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் உங்களுக்கு சுமாராக இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரோடைய பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாகவும் இல்லை. அல்ல உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப கவனமாக டீல் பண்ணுங்க. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், பிரிவு, டைவர்ஸ் இதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த பதவியில உயர்ந்த இதில் இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். ஆக எல்லாம் இருந்தாலும் இல்லாத போல ஒரு வாழ்க்கை அமைவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கம்பன்சேஷன் முதலே சொன்ன மாதிரி பெரிய லெவலில் கொடுக்க வேண்டிய களம். குறிப்பாக அரசாங்கத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகள், இது பிரச்சனைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குறிப்பாக இந்த காலங்களில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். குறிப்பாக ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத பிரச்சனைகள். ஸோ ஹெல்த் கண்டிஷன் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக இந்த பயிற்சியில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய, அப்பாவுடைய, மனைவி அல்லது கணவன் அத்தனை பேருடைய ஹெல்த் கண்டிஷனுமே ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப அடக்கி வாசிங்க. ஏன்னா இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. வேலையில கவனமா இருங்க, பிஸ்னஸ்ல கவனமா இருங்க, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஆக குரு பகவானால் எவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் அவரெல்லாம் நமக்கு நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. இதுலேருந்து மீண்டு வருவதற்கு மெயினாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இது வந்து நல்லா கும்பிடுங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்களே புதனுடைய ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறனால இந்த காலத்துல சிவ தரிசனமும் சிவ வழிபாடும், குறிப்பாக மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு, பெருமாள் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. நல்லதொரு முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம், வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.